unmaitv நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹரிஹரன். இவர் வந்து வெங்கடேசன், ஆர்எஸ்எஸ் நீண்ட காலமாக இருக்காரு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி விவாதிக்க போறோம்னா, மத்திய அரசு வந்து ஆர்எஸ்எஸ் மேல இருக்கிற தடையை வந்து நீக்கி ஆர்எஸ்எஸ்ல வந்து எல்லா ஊழியர்களும் சேரலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி பேசுறது தான் சொல்லுவோம். வணக்கம். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஜி, கருத்துன்றதை விட என்னன்னா ஜி, ஆர்எஸ்எஸ்ன்றது பாத்தீங்கன்னா ராஷ்டிரிய சுயம் சேவ சங்கம்னு வந்து உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆர்எஸ்எஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேவைக்கான ஒரு அமைப்பு. தமிழ்நாட்டிலேயோ மற்ற மாநிலம் கிடையாது, நாடு முழுவதும் சேவைக்கான இருக்கக்கூடிய அமைப்பு பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்.
ஆர்எஸ்எஸ் வந்து சேவைக்கான இதுன்னு சொல்றீங்கல்ல, இப்ப காந்தியை கொன்னது ஆர்எஸ்எஸ் துணைக்கிறதா
டார்கெட் பண்றதா வந்து இப்ப இருக்கக்கூடிய இது எல்லாவோட கட்சிகள் சொல்ல விரும்பல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா காந்தியை வந்து சுட்டது கோட்சே. கோட்சே வந்து ஆர்எஸ்எஸ் கிடையாது அப்படின்ட்டு என்னோட கருத்து.
உங்களுடைய கருத்து அதுன்னு சொல்றீங்க. ஆனா ஆர்எஸ்எஸ்ல வந்து கோட்சேக்கு விழா எடுக்கிறீங்க.
என்ன காரணம்னா, கோட்சே வந்து இருக்காரு, மகாத்மா காந்தின்னு சொல்றோம், நம்ம இல்லைன்னு சொல்லல. அவரும் ஒரு நாட்டுக்காக வந்து என்ன சொல்றது இது பண்ணியிருக்காருல்ல, அவருடைய சுதந்திர போராட்ட காலத்துல அவர் நாட்டுக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. அதுக்காக வந்து கோட்சேக்கு மட்டும் இல்லை, நம்ம மகாத்மா காந்திக்கு நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம், அம்பேத்கர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் பண்ணிட்டு தானே இருக்கணும். அதனால நம்ம கோட்சே மட்டும் நம்ம குறிப்பிட்டு பண்ணா நீங்க சொல்றதை கேட்கலாம், நியாயம் வந்து நம்ம எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இருக்கோம், அது தவறு கிடையாது.
இப்போ மத்திய அரசுல வந்து எதுக்காக வந்து ஊழியர்கள் வந்து எல்லாரும் ஆர்எஸ்எஸ்ல சேரணும், அதற்கான காரணம் என்ன?
ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு சேவைக்கான நான் அப்பயே சொல்லிட்டேன். ஏன்னா இதை வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஏன் சேரக்கூடாது நான் கேட்கிறேன். என்னன்னா, மத்திய அரசுல கம்யூனிஸ்ட் இருக்கான், எஸ்எஃப்ஐ இருக்கான், மூட்டா இருக்கான், எல்லா இதுலயும் வந்து இருக்காங்க. அப்படின்றப்ப வந்து நம்ம வந்து ஆர்எஸ்எஸ் ஏன் இருக்கக்கூடாது? அது ஒரு சேவைக்கான அமைப்பு தானே. அதுல
1966ல வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்து நீக்கியிருக்காங்க.
ம்,
இந்த மத்திய அரசுல இருந்து நீக்கியிருக்காங்க.
ம்.
இப்ப மற்ற அமைப்புகள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் நீக்கலையே.
என்னன்னா என்ன சொல்லணும்னா, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு சுதந்திர போராட்ட காலத்துல வந்து நிறைய இது பண்ணியிருக்காங்க, உதவிகள் பண்ணி சுதந்திரத்துக்காக நிறைய போராடி இருக்காங்க. ஓகேவா? அதனால காங்கிரஸுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்ன இதுன்னா, ஒரு காங்கிரஸ்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில இருக்கிறப்ப வந்து சைனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் கூட வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இது ஒரு கூட்டணி வச்சு நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அரசு என்ன பண்றோம், நாட்டை பாதுகாக்கணும், நாட்டை வந்து ஒரு என்ன சொல்றது நல்ல இது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் என்ன ஆகுது, என்னடா இவங்க நம்மளே இது பண்றாங்கன்னு சொல்லி அந்த இதை வந்து இந்த சங்கத்தை இது பண்ணணும், தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்ப ஆர்எஸ்எஸ் பண்ணியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் மற்ற கட்சிகளை ஏன் பண்ணா அவன் இதான் ஜால்ரா தான் அடிக்கிறேன் அப்படின்றப்ப என்ன
இப்படி பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் வந்து ஜால்ரா கிடையாது.
அப்ப இருக்க கம்யூனிஸ்ட் ஆர்எஸ்எஸ்லாம் ரொம்ப இதானது. கம்யூனிஸ்ட் அப்ப இருந்த கம்யூனிஸ்ட் வேற, இப்ப இருக்க கம்யூனிஸ்ட் வேற. ஆனா ஆர்எஸ்எஸ் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஒரே இதுதான், ஒரே கொடி
இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து மதவாத அமைப்பா?
கிடையாது. என்னன்னா ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல அப்படி இது பண்ணிருக்காங்க, கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா நான் போயிருக்கேன் அங்கிட்டு மத்திய பிரதேசம், டெல்லி, அங்கிட்டலாம் போய் காஷ்மீர் போயிருக்கேன். அங்க பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ல வந்து ஹிந்து இருக்காரு, முஸ்லீம்ஸ் இருக்காரு, கிறிஸ்டின்ஸ் இருக்காரு, புத்திசம், ஏகப்பட்ட பேர் எல்லா மதங்களை சார்ந்தவங்க இருக்காங்க ஆர்எஸ்எஸ். இது வந்து நிச்சய உண்மை. நீங்க வேணா பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா போனீங்கன்னா கூகுள்ல போனீங்கன்னா தாராளமா இருக்கு. ஆர்எஸ்எஸ்ல நம்ம மட்டும் இருக்கோம் ஆனா பரவாயில்ல, இந்துக்கள் மட்டும் இருக்காங்க பரவாயில்ல, இந்துக்கள் மட்டும் கிடையாது, எல்லா மதங்களும் மதவாதிகள் இருக்காங்க. அது வந்து தெரியல. தமிழ்நாடு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல என்ன ஆயிடுச்சுன்னா ஆர்எஸ்எஸ் என்னடா இது அது இது தப்பா இது பண்றாங்க.
ஆனா இங்க இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
பாருங்க, தேவை என்ன கொள்கை, நாட்டை விற்கணும், கடவுள் இல்லை, அதான் அவங்க கொள்கை. நம்ம என்ன கொள்கை, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு நாடை பாதுகாக்கணும், சேவை செய்யணும், தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறது நாங்க வேலையே அப்படின்றப்ப வந்து ஆர்எஸ்எஸ் வந்து தீவிரவாத அமைப்பு, பயங்கரவாத அமைப்பு, மதவாத அமைப்பு அப்படின்னு சொல்றது வந்து தவறுனா இது வந்து என்னன்னா இப்படிலாம் இருக்காங்க. இப்ப நீங்க கேட்கற மாதிரி நம்மகிட்ட கேட்டிருக்காங்க ஏகப்பட்ட பேர். இப்ப வந்துகிட்டு இருக்கு. இப்பதான் வந்து மக்கள் ரீதியா வந்து மக்கள் இடையே ஆர்எஸ்எஸ் வந்து என்னென்ன இப்படிலாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க.
நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? ஆனா தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து உள்ள விட மாட்டோம், ஆர்எஸ்எஸ் அமைப்பை நீங்க எங்க கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள தடை செஞ்சிருக்கோன்ற மாதிரி தமிழக அரசு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் வரக்கூடிய காலத்துல வந்து ஆர்எஸ்எஸ் வந்து தடை செய்யறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
சரி,
ஏன்னா நம்ம வந்து நாட்டை விற்கிறதோ, நாட்டுல இருக்கிற பூரா காசை பூரா கொண்டு போய் பைக்கெட்ல போட்டு வேலை. நம்ம வேலைகள் என்னன்னா நாட்டுக்கு சேவை செய்யணும், அவ்வளவுதான். இதை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திராவிட மாடல். நான் வந்து பேரை குறிப்பிடல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சாமி இல்லைன்றான், கடவுள் எல்லாத்தையும் இது பண்ணா செய்யறான். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அது சொல்ற நாய் என்ன பண்ணும், இது பண்ற ஆயத்தை குலைச்சிட்டு தான் இருக்கும். நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதாயிட்டு இருக்கும், படிப்படியா தொடர்ந்துக்கிட்டு இருக்கும். அதனால வந்து ஆர்எஸ்எஸ் யாருனாலையுமே தடை செய்ய முடியாது.
நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து மக்கள் மத்தியிலுமே வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு தான்ன்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
நான்
அரசாங்கத்தை விடுவோம், மக்கள் மத்தியிலுமே ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தீவிரவாத அமைப்புன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
வந்து ஏன் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்ப நான் இருக்கேன்னா, நான் வந்து எப்படின்னா என்னடா ஆர்எஸ்எஸ் சொல்றாங்க அப்படின்னா அப்படியா அப்படின்றப்ப இப்ப வந்து நான் பாக்குறேன், போன்ல பாக்குறேன், ஆர்எஸ்எஸ் ஏன்னு பார்க்கும்போது தெரியுது. இப்ப இல்ல நான் எப்படி பாக்குறேனோ அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய இருப்பாங்கல்ல காலேஜ் போகக்கூடிய பசங்க, மாணவர் தலைவர்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா இது பண்றாங்க, ஆர்எஸ்னா எப்படியான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்ப என்ன பண்றது? ஆகா இவங்க அப்புறம் நம்மள இது பண்றாங்க. மக்கள் வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா, திராவிட மாடல் வந்து என்ன பண்ணுது, நம்மளை வந்து இது பண்றாங்க, தப்பான வழிக்கு இது பண்றாங்கன்னு சொல்லி இப்ப எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்காங்க. 99% இப்ப என்ன பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பர்சன்ட் என்னன்னா அவன் ஆச்சு, அதனால வந்து அப்படி இருக்கு. போக போக வந்து சரியா.
நீங்க திராவிட மாடலை எதிர்க்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட சக்தி இருக்கா? மொத்தத்துக்குமே 4 பேர் தான் 5 பேர் இருக்கீங்க. ஒரு ஒரு தெருவுக்கு சரி, மொத்தம் ஒரு ஜெயந்திபுரம்ன்ற பகுதி எடுத்தீங்கன்னா மொத்தம் ஒரு 5 பேர் இருப்பீங்க. இதை வச்சு நீங்க எப்படி 4 சின்ன பிள்ளை வச்சு நீங்க எப்படி நீங்க வளர்க்க முடியும் கட்சியை?
ஆனா ஆர்எஸ்எஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு 1000 பேர்லாம் இது பண்ண முடியாது, சேர்ந்து இத அமைப்பை வந்து கொண்டு வர்றாங்க. ஒரு 4 பேர் தான். இப்ப நம்ம எப்படி சேர போட்டு உட்காந்து, அதே மாதிரி அப்ப இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட காலத்துல வெறும் 2 பேரு, அப்புறம் 4 பேரு, அப்புறம் 6 பேரு, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்தவங்க தான் ஆர்எஸ்எஸ் நாடு முழுவதும் உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கான 4 கோடி மேல வந்து இருக்கிறாங்க, இருக்காங்க. அது காரணம் என்ன? அந்த அப்ப இருக்கக்கூடிய 4 பேரு ஒரு அமைப்பை கொண்டு வந்ததுனாலதான் இப்ப இருக்கக்கூடிய எத்தனை 4 கோடி பேர் வந்து இப்ப சேர்ந்து எல்லாம் அந்த சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால 4 பேர் சந்துக்குள்ள இருக்காங்க அப்படின்றது வந்து என்னன்னா, இது வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு இதா சிரிப்பா இருக்கு.
நீங்க ஆர்எஸ்எஸ் வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு சொல்றீங்க. ஆனா உங்க ஆர்எஸ்எஸ்ல வந்து தலைவர் யாரு, செயலாளர் யாரு, பொறுப்புல யார் இருக்கா, என்ன ஏதுன்னே தெரியாம எப்படி நீங்க வளர்ப்பீங்க ஆர்எஸ்எஸ்?
அதான் நான் பாத்தீங்கன்னா இப்ப வந்து நீங்க கேக்குறீங்க தலைவர் யாரு, செயலாளர் யாரு, துணைத் தலைவர் யாருன்னு கேக்குறீங்க. எல்லாரும் இதே போதும். என்னன்னா ஆர்எஸ்எஸ் வந்து யாரு தலைவர் யாரு செயலாளர் நம்ம போய் என்ன சொல்றது, அது தேவையில்லை. நம்ம வந்து நாட்டு மக்களை பாதுகாக்கணும், சேவை செய்யணும், ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம ஒரு இது போட்டு ஒரு போட்டு போயிட்டு இருக்கோம், பே போட்டு. இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு காங்கிரஸா இருக்கட்டும், மற்ற கட்சிகளா இருக்கட்டும், மாநில தலைவர்ல இருந்து கீழ்மற்ற இது பண்ண தலைவர் வரைக்கும் தெரியும், நான் தான் நான் தான் நான் தான். ஆனா ஆர்எஸ்எஸ் வந்து அப்படி கிடையாது. ஆர்எஸ்எஸ் வந்து பாத்தீங்கன்னா தலைவர் வந்து மோடி அவர் தான் இப்ப இருக்காரு. அவர்
உண்மை டிவி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி. உண்மை டிவி.